ஆனால் இதில் முக்கியமாக நம்ம கவனிக்கக்கூடியது வீரத்தமிழர் முன்னணி என்கிற ஒரு பாசை. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் அந்த வீரத்தமிழர் முன்னணியில் பல இஸ்லாமிய சமுதாய மக்களும் கிறிஸ்தவ சமுதாய மக்களும் பொறுப்பாளர்களாக பயணிக்காங்க. ஆனால் இந்த பாசறை இனி ஒரு காலத்தில் காங்கிரஸ் போலவோ பாரதிய ஜனதா போலவோ அதிமுக திமுக போலவோ மிக வலிமை வாய்ந்த அரசியல் சக்தியாக நாம் தமிழர் கட்சி உருவாகி இருக்கும்போது அந்த காலகட்டத்தில் நாளைக்கு ஒரு அரசியல் தேவைக்காகவோ இன்னும் சில வேறு தேவைகளுக்காகவோ ஒருவேளை இந்த RSS போலவோ இந்த இயக்கம் மாறுவதற்காகவும் ஒருவேளை இது இஸ்லாமிய சமுதாய மக்களும் கிறிஸ்தவ சமுதாய மக்களுக்கும் மிகப்பெரிய ஒரு பாதகமாக ஒரு இயக்கமாக உருவாகுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறதா இல்லை என்று நான் ஒரு சிறுபான்மை சமுதாயத்தின் ஒரு பிரஜையாக ஒருவனாக அந்த இடத்திலிருந்து இதை நாங்கள் எப்படி நம்புவது? இப்படி மாறாது, காலகாலத்துக்கும் இந்த வீரத்தமிழர் முன்னணியால் இந்த சிறுபான்மை சமூக மக்களுக்கு எந்த பாதிப்பும் வராது என்று நான் உங்கள் வாயாலாக கேட்கணும்னு ஆசைப்படுறேன்.
இப்போ என்னோட மே 18 இன அழிப்பு நாளில் நான் கட்சி தொடங்கினேன். அப்படி ஒரு கோவையில் நடந்த மே 18 கூட்டத்துக்கு சிம் ரஞ்சித் சிங் மான் என்று பஞ்சாபில் இருக்கிற ஒரு மூத்த தலைவர், அவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். இந்த சீக்கியர்கள் பொதுவாக தமிழர்கள் மேலே பேரன்பு கொண்டவர்கள், அதில் என் மேலே ரொம்ப அன்பு கொண்டவர்கள், செல்ல மகன் போல. தனிப்பட்ட முறையில் என்னையை சந்திக்கும் போது அல்லா மேலே அணையா சொல்கிறேன், என் தலைவர் மேலே அணையா சொல்கிறேன். அவர் என்ன சொல்கிறாரு? உன் இனத்தின் எதிரி முழுக்க உன் கோயிலுக்குள்ளே நிற்கிறான், உன் மக்கள் எல்லாம் அதை ஆழமாக நம்பி போய் எங்கள் வாசல்ல நிற்கிறான், நீ இவனை வெல்லாம எப்படா நீ அரசியலா வெல்லுவாயின்னு என்னை கேட்குறப்பல. நான் சொல்றது புரிஞ்சுக்குது. இந்த RSS BJP கோட்பாடு இந்துத்துவா, இதுக்கு பயந்துகிட்டு இருக்கிற திராவிட கோழைகள் இவனை வீழ்த்துறதுக்கு இவனை அடிச்சு ஏறுறதுக்கு என்னடா வழினா, நீ இந்து முன்னணி, நான் வீர தமிழர் முன்னணின்னு வந்தேன். இதுக்கு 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 இந்த மூளைக்குள்ள அந்த சிந்தனையை போட்டவன் இன்னும் இருக்கான் பஞ்சாப்ல, சிம் ரஞ்சித் சிங் மான். அவன் எனக்கு சொல்லி, அந்த ரஞ்சித் சிங் மான் இந்த சீமான்ட்ட சொல்லி எடா இதை நான் தூக்கிட்டேன், வீர தமிழர் முன்னணி. அதனால அச்சமோ அதெல்லாம் தேவையில்லை. உன்னை தற்காக்கிறதுக்கு பல ஆயுதம் இருக்கு, அதுல இது ஒரு வேலை ஆயுதம், சூழாயுதம், அது ஒரு ஆயுதம், அவ்வளவுதான். நீ அதை போய் குழப்பிக்காத. அண்ணன் எடுத்து வைக்கிற கோட்பாட்டுல கருத்து இல்லை, நான் சொல்லல. மதம் என்பதும் வழிபாடு என்பதும் உணவு என்பதும் உடை என்பதும் மொழி என்பதும் அவரவர் உரிமை. என்ன சொல்றது புரியுதா? அதில் நீ போட்டு குழப்பிக்காத. அண்ணன் இருக்கிற வரைக்கும் அப்படிதான். அதுக்கு பின்னாடி இப்போ நீ தான் இருக்க, இதே என் தம்பி இருக்கேன், தவறா வழி நடத்த கொண்டு போயிடுவான்னு நம்புறியா?
வீரத்தமிழர் முன்னணி என்கிற ஒரு பாசறை நாம் தமிழர் கட்சியில இருக்கு. இன்னைக்கு அந்த வீரத்தமிழர் பாசறையில நிறைய இஸ்லாமிய சொந்தங்கள், கிறிஸ்தவ சொந்தங்கள் பொறுப்பாளர்களா இருக்காங்க. வருகிற காலகட்டத்துல திமுக, அதிமுக, காங்கிரஸ், பிஜேபி போல ஒரு வலிமையான அரசியல் சக்தியா உருவெடுக்கும் போது அந்த காலகட்டத்துல நாளைக்கு அரசியல் தேவைக்காகவோ இல்ல வேற சில காரணங்களுக்காகவோ ஒருவேளை இந்த இயக்கம் RSS போல மாறுவதற்காகவும் ஒருவேளை இஸ்லாமிய சமுதாய மக்களுக்கோ கிறிஸ்தவ சமுதாய மக்களுக்கோ ஒரு மிகப்பெரிய பாதகமா இயக்கம் உருவாவதற்கு வாய்ப்புகள் இருக்கா? அப்படி மாறாது என்று நாங்கள் எப்படி நம்புறதுன்னு இஸ்லாமியர் ஒருவர் சீமானிடம் கேட்க, இப்ப என்னோட மே 18 இன அழிப்பு நாள்ல நான் கட்சி தொடங்கினேன். அப்படி கோவையில நடந்த மே 18 கூட்டத்துக்கு சிம்ரஞ்சித் சிங் மான் என்ற மூத்த தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் வந்திருந்தாரு. இந்த சீக்கியர்கள் பொதுவா தமிழர்கள் மேல பேரன்பு கொண்டவர்களா இருப்பாங்க. இதுல என் மேல ரொம்ப பேரன்பு கொண்டவங்களா இருப்பாங்க, சொந்த மகன் போல. தனிப்பட்ட முறையில என்னை சந்திக்கும் போது அல்லா மேல ஆணையா சொல்றேன், என் தலைவன் மேல ஆணையா சொல்றேன். அவர் என்ன சொல்றாரு, உன்னுடைய இனத்தின் எதிரி முழுக்க உன் கோவிலுக்குள்ள நிக்கிறான், உன் மக்கள் எல்லாம் அதை ஆழமா நம்பி போய் வாசல்ல நிக்கிறான், நீ இவனையெல்லாம் வெல்லாம எப்படிடா அரசியல்ல வெல்வாயின்னு என்னைய கேட்கிறாப்ல. இந்த RSS BJP கோட்பாடு இந்துத்துவா, இதுக்கு பயந்துகிட்டு இருக்க திராவிட கோழைகள் இவனை வீழ்த்துற கையோட அடிச்சு ஏறுறதுக்கு என்ன வழினா, நீ இந்து முன்னணி நான் வீரத்தமிழர் முன்னணின்னு போட்டேன். இதுக்கு மூளைக்குள்ள சிந்தனையை போட்டவன் இன்னும் இருக்கான் பஞ்சாப்ல சிம்ரஞ்சித் சிங் மான். அதனால அச்சமும் அதெல்லாம் தேவையில்லை. உன்னைய தற்காத்துக்கிறதுக்கு பல ஆயுதம் இருக்கு, அதுல இது ஒரு சூலாயுதம் வேலாயுதம் மாதிரி, அது ஒரு ஆயுதம், அவ்வளவுதான். நீ அதனால அதை குழப்பிக்காத. அண்ணன் எடுத்து வைக்கிற கோட்பாடுல கருத்தியல்ல நான் என்ன சொல்றேன்னா, மதம் என்பதும் வழிபாடு என்பதும் உணவு என்பதும் உடை என்பதும் மொழி என்பதும் அவரவர் உரிமை. அதனால அதை போட்டு குழப்பிக்காத. நான் இருக்க வரைக்கும் அப்படித்தான், நான் போனதுக்கு அப்புறம் அதுக்கு பின்னாடி நீயும் என் தம்பியும் தான் இருக்கீங்க, தவறான வழியில வழி நடத்திட்டு போயிருவீங்களா என்று சீமான் பேசியுள்ளார்.